வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி வட இலங்கை வழியாக, பாக் ஜலசந்தி வழியாக, மன்னார் வளைகுடா வழியாக, குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இப்போ புதிய அப்டேட் பாருங்க. ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது தென் இலங்கை, மத்திய இலங்கை, இப்போ வட இலங்கை. கிட்டத்தட்ட கடந்த முறை நகர்ந்த வழித்தடத்தில் நகரப்போகிறது. ஆனால் இதில் ஒரு புதிய அமைப்பு என்னன்னா, மேற்கத்திய இடையூறு எனப்படும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இமயமலைக்கு வருவது கிழக்கு காற்றை, அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கொண்டு வரக்கூடிய கிழக்கு காற்றை வடக்கு நோக்கி ஈர்க்கும் என்பதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசம், கிருஷ்ணகிரி மற்றும் கர்நாடகாவின் பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கும், சேலம், தர்மபுரி மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற பகுதிகளுக்கு இதில் நல்ல மழைப்பொழிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலைக்கு நாளை நாளைய மறுதினம் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு, அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவே மேகமூட்டங்கள்லாம் வந்து இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலையிலேயே தூறல் எல்லாம் காணப்படும். இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை டெல்டாவில் தொடங்கும் மழை நாளை காலைக்குள் டெல்டாவில் உள்ளேயும், டெல்டாவின் கடலோரம் தான் இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை, நாளை மதியத்திற்குள்ள டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி மதியம் என்ன காலைக்குள்ளேயே, அதே நேரத்தில் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் வரைக்கும், கடலூர், மயிலாடுதுறை எல்லா மாவட்டங்களுக்குமே டெல்டாவிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் முதல்ல டெல்டாவில் தொடங்கும். அதே நேரத்தில் சில மணி நேரங்களிலேயே அதனை ஒட்டியுள்ள கடலூர், விழுப்புரத்திற்கும் புதுச்சேரிக்கும், அதனை அதனையும் தொடர்ந்து அதனை ஒட்டியுள்ள சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும், திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களுக்கும் அடுத்தபடியாக திருப்பதி மற்றும் சித்தூர், குப்பம், நகரி போன்ற பகுதிகளுக்கும், அப்படியே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தீவிரமடையும். அதே நேரத்தில் டெல்டாவில் தொடங்கும் மழை டெல்டாவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கும், கிருஷ்ணகிரி பெய்யும் போது டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் டெல்டாவிற்கு உள்ளேயும், அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும், இருபத்தி ஆறாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. நிகழ்வு வட இலங்கை வருகிற காரணத்தினால காற்று குவிதல் இருந்தது சென்னை திருவள்ளூர் வரைக்கும் எட்டி பிடிக்க போகிறது, கிருஷ்ணகிரி வரைக்கும் பெங்களூர் வரைக்கும். பிறகு அது அங்கே எட்டி பிடித்தாலும் நிகழ்வு மீண்டும் தெற்கு நோக்கி திரும்பும் என்பதனால், அதாவது வட இலங்கை வந்து பாக் ஜலசந்தி வழியாக மன்னார் வளைகுடா போகும் பொழுது அப்படியே எல்லா உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்களின் உள்பகுதி, தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி, இதெல்லாம் இருபத்தஞ்சு இருபத்தாறு கனமழை பொழிவு. ஞாயிறு திங்கள் கனமழை பொழிவு இருக்கிறது. ஆக தொடக்கம் டெல்டா வடகடலோரம், பிறகு வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், பிறகு அனைத்து வட உள் மாவட்டங்கள், டெல்டாவின் உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், பிறகு ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு அடுத்தபடி கேரள எல்லையோர மாவட்டங்கள், பிறகு அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி, தென் மாவட்டங்களின் உள்பகுதி, தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, பிறகு கேரளா நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஆக இந்த முறை சிஸ்டம் நன்றாக வடக்கே முன்னேறுகிற காரணத்தினாலே டெல்டா கூட குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும். ஏற்கனவே டெல்டாவில் அதாவது கோடியக்கரை முனை கூட சில சில மணி நேரம் குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும். அப்போ சில நேரம் மணி நேரங்கள் மழை பெய்யாமல் கூட இருக்கலாம். ஆக மழை விலகியது அவ்வளவுதான் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. எவ் அதாவது டெல்டாவில் ஏறும் பொழுது சென்னையில் மழை பெய்யும், டெல்டாவை விட்டு தெற்கு நோக்கி நகரும் பொழுது சென்னையில் பெய்யும் மழை சற்று கூடுதலாகும் தெற்கே, அதாவது விழுப்புரம், அப்புறம் கடலூர், அதுக்கு அடுத்தபடியாக மயிலாடுதுறை, அதற்கு அடுத்தபடியாக நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, திண்டுக்கல், இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு உள்ள மாவட்டங்களுக்கு தீவிரமடையும். ஆக முன்னேறி வடக்கே வரும்பொழுது சென்னைக்கும், தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது படிப்படியாக அனைத்து உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழை பொழிவை கொடுக்கும். ஆக உங்களுக்கு மழை தொடங்கியதும் கொடுக்கும் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. நிகழ்வு எங்கே இருக்கிறது, அப்பொழுது இருக்கும் இடத்தில் இருக்கும் பொழுது எப்படி கிழக்கு காற்றை ஏற்றுகிறது, கிழக்கு காற்றை ஏற்றும் பொழுது எங்கே குளிர்காற்றை சந்திப்பை ஏற்படுத்துகிறது, அப்போ அந்த இடத்துல மழை பொழிவை கொடுக்கும். இப்படி இலங்கையின் வடக்கு பகுதி மற்றும் பாக் ஜலசந்தியை ஒட்டியே போகும், டெல்டா மாவட்டங்களின் நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதியை ஒட்டியே போகும். ஆனால் இது ஒரு பெரிய புயல்னு நீங்க நினைத்து விட வேண்டாம். ஒரு சாதாரண காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தாழ்வு நிலைக்கு அடுத்த நிலைகள் நிலைவு, அவ்வளவுதான். இது கொஞ்சம் சாரல் மழை காற்றோ, அதாவது ஒரு சாதாரண ஒரு சிறிய ஒரு காற்றோட மழை இருக்கும், பெரிய புயல்லாம் கிடையாது. சும்மா ஒரு சாரல் காற்றோட ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் நாளைக்கு சென்னை திருவள்ளூர்லாம். இது அப்படியே மேற்கு நோக்கி தெற்கு நோக்கி திரும்பி அப்படியே மாலத்தீவு பகுதி போகிற வரைக்கும் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரைக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இருக்கும். அப்போ தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு அதிகாலை, டெல்டாவிற்கு இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தாறு மதியம் வரைக்கும் டெல்டாவிற்கு, இருபத்தாறு மாலை வரைக்கும் டெல்டாவின் மேற்கு பகுதிக்கு, சென்னைக்கு இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், இருபத்தி ஐந்து, இருபத்தாறு ஞாயிறு திங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆக உங்களுக்கு மழை பொழிவு கிடைக்கும் வரை பொறுமை காக்கணும். அதாவது இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரை மழையை எதிர்நோக்கி உள்ளவர்கள் இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரை பொறுமை காக்கணும். உடனடியாக வந்து உங்க ஊருக்கு பெய்திராது. ஆக மேகமூட்டம் வந்ததும் இது பெய்யாது அப்படின்னு நீங்க வந்து கற்பனையில மன விரக்தி அடையக்கூடாது. இருக்கும் இடத்தை பொறுத்து தான் அது இரு காற்று இணைவு செட்டிங் செட் ஆகும். ஆகவே எடுத்த எடுப்புலேயே உங்க ஊருக்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்துறாது. இப்போ டெல்டாவிற்கு வந்து தாழ்வு, அதாவது நிகழ்வு தென்னிலங்கையில் இருந்தால் டெல்டாவில் கொட்டும் மழை, மத்திய இலங்கையில் இருந்தால் கடலூர் போன்ற மாவட்டங்களுக்கு அதிகமாக இருக்கும் எடுத்தெடுப்புலேயே. அடுத்தது டெல்டாவை ஒட்டி வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை முனையை ஒட்டி யாழ்ப்பாணத்தை ஒட்டி இந்த நிகழ்வு வரும் என்பதனால சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு எட்டி பிடித்து கனமழை பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இது அறிக்கையோட சுருக்கம். நீங்கள் புரிந்திருக்கணும். உடனே அங்கேயே பெய்து கொண்டிருக்காது. இப்போ பாக்ஜலசிந்தி, கோடியக்கரை முனை மற்றும் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதிக்கு வரும்பொழுது சென்னையில் பெய்து கொண்டிருக்கும். பிறகு அப்படியே பாக்ஜலசிந்தின் உள்பகுதி வழியா மன்னார் வளைகுடா நகரும் பொழுது மீண்டும் சென்னையில் தொடங்கி, அதாவது டெல்டாவில் தொடங்கி சென்னை தீவிரமடையும். பிறகு சென்னையுடைய மழை குறையும் பொழுது டெல்டாவில் தீவிரமடையும். பிறகு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று படிப்படியாக இருபத்தி ஆறாம் தேதி இரவு நள்ளிரவு வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். தென் மாவட்ட உள்பகுதிகள்லாம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லாம் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரைக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை கேரள எல்லை வரைக்கும் இருக்கும். ஆகவே மழைப்பொழிவு உண்டு. இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரைக்கும் பொறுமை காக்கணும். மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஒதுக்கி இருந்ததுன்னா ஒதுக்கியே விட்டுட்டு போயிடாது. ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த மணி நேரங்களில் பெய்யும். ஒரு இடத்துல பதினைந்து, ஒரு இடத்துல பத்து, ஒரு இடத்துல ஐந்து, ஒரு இடத்துல நாலு, மூணுன்னு ஏற்ற இறக்கத்துடன் தான் மழை இருக்கும். ஒரே மாதிரியான சீரான மழை எல்லோருக்கும் கிடைக்காது. அதே நேரத்தில் அட்டிய டைமில் தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்துலையும் பெய்யாது. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. வெவ்வேறு மணி நேரங்களில் வெவ்வேறு ஊர்களுக்கு மழைப்பொழிவை வந்து கொடுக்கும். ஆக வரக்கூடிய இருபத்தி நாலு நாளை, இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தாறு திங்கட்கிழமை, மூன்று நாளும் மழைப்பொழிவு உண்டு. இதில் குடியரசு தின விழாவின் கொண்டாட்டத்திற்கும் கலை நிகழ்ச்சிகளுக்கும் இடையூறு கொடுக்கும் மழை எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. அவ்வப்பொழுது கொடுக்கும். ஒவ்வொரு மணி நேரத்தில் சில இடத்துல ஆறு மணிக்கு இடையூறு கொடுக்கும், சில இடத்துல எட்டு மணி நேரத்தில் எட்டு மணி கொடுக்கும், சில இடங்களில் ஒம்பது மணி கொடுக்கும், சில இடத்துல விடியற் காலம் கொடுக்கும், ரெண்டு மணி மூணு மணி நள்ளிரவு கொடுக்கும். இப்படி மாறி மாறி குடியரசு தின விழா அன்றைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். மாலை அறிக்கையோடு இருங்க. நாளை காலை மழைப்பொழிவு எப்படி இருக்கிறது என்பது மேலும் துல்லியமாக அறிய வரும். தொடர்ந்து நீண்ட காலமாக கொடுத்துட்டே வரோம். கடந்த மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுதே அடுத்த மழை நாளை அறிவித்தோம். அந்த மழை நாள் தான் நாளை என்பதையும் நீங்கள் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.